ஒன்றியம் காக்காவாடி ஊராட்சியில் மாமா மேல வாங்க வாங்க வாங்க. இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக மீண்டும் கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு வாக்கு சேகரிக்கும் நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் பொறுப்பாளர் அக்கா ராணி அவர்களே, கிருஷ்ணாயபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா சிவகாமி சுந்தரி அவர்களே, ஒன்றிய செயலாளர் அருமை மாமா ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை மாமா MR அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் தம்பி தனபால் அவர்களே, கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்களே, மற்றும் உள்ள இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்குதான் நம்ம கிருஷ்ணாயபுரம் தொகுதியில நம்ம ஊராட்சியில நம்ம ஊர்ல இருந்து தான் முதல் முறையாக நம்ம பிரச்சாரத்தை தொடங்குறோம். உங்கள் அனைவரும் அன்போடும் ஆசியோடும் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிற வாய்ப்பை எனது தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களும் வழங்கி இருக்கிறார்கள். இந்த 2.5 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுல ஒரு சிறப்பான அரசாங்கம் நடந்திருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். 10 வருஷமா நடக்காத பல விஷயங்கள் 10 வருஷத்துல அதிமுக ஆட்சி இருந்திருக்காங்க. அதுல 7.5 வருஷம் மேல பாஜக ஆட்சி, 2 ஆட்சி என்ன ஆட்சி? கூட்டணி ஆட்சி. அந்த கூட்டணி ஆட்சி, ஒரே நிமிஷம், thank you. அந்த கூட்டணி ஆட்சியில நம்ம தமிழ்நாட்டுக்கு கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு வேலை வந்திருக்குதான்னு நம்ம பார்க்கணும். ஆனா இந்த 2.5 ஆண்டு ஆட்சி, இந்த 2.5 ஆண்டு காலம் அப்படி கிடையாது. மகளிர் உரிமை தொகை, காலையில பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல சத்துணவு போடுறாங்க. நான் நம்ம பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு 150 160 ஸ்கூலுகளுக்கு நானே போயிருப்பேன். எல்லாம் பாக்குறப்ப முதல்ல நிறைய பள்ளிக்கூடங்கள் நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் கொடுத்துருக்கோம். பாப்பா சொல்லுச்சிங்க தம்மநாயக்கம்பட்டி ஸ்கூல்லையும் கொடுத்துருக்கீங்க அக்கா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நம்ம பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு 84% பேர் மகளிர் உரிமை தொகை நம்ம நாடாளுமன்ற தொகுதியில வாங்குறாங்க. குழந்தைகளுக்கு சத்துணவு, இது இப்ப நம்ம பிள்ளைங்க பசங்க படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்விக்கு மட்டுமே 34 கோடி ரூபாய் நம்ம நாடாளுமன்ற தொகுதியில இந்த 2.5 ஆண்டு காலத்துல நம்ம கேட்டு வாங்கியிருக்கோம். அதே போல மருத்துவ கட்டமைப்புக்கு மட்டுமே நமக்கு வந்து 80 கோடி ரூபாய் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம கேட்டு வாங்கியிருக்கோம். அதே போல நமது கரூர் மாவட்டத்திலிருந்து அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இலவச மின்சாரம் கேட்டு விவசாயிகள் வந்து 10 வருஷமா காத்திருந்தாங்க. 10 வருஷத்துல ஒருத்தர் கூட வந்து இலவச மின்சாரம் போய் சேரல. ஆனால் ஆட்சிக்கு வந்த 3.5 மாத காலத்துல முதல்ல 50,000 பேருக்கும் அடுத்து 1 லட்சம் பேருக்கும் இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது. அந்த மாதிரி நம்ம சாதனைகளின் பட்டியலை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அதே போல இங்க இன்னைக்கு காக்காவாடி ஊராட்சியில மட்டும் எவ்வளவு பணிகள் நடந்திருக்குன்னு ஒரு பட்டியல் நம்ம கிட்ட இருக்கு. அதை படிச்சா நான் அடுத்த ஊர் போய் சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடு. ஏறக்குறைய 22 பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். 1,27,10,566 கோடி ரூபாய் அளவுல புதிய ஆழ்துளை கிணறுகள், மோட்டார், நாடக மேடை, பைப் லைனு, ஆழ்துளை கிணறு, சானிட்டரி பேட் எரியூட்டருக்கான நாப்கின் இயந்திரம், OHD, pipe line விஸ்தரிப்பு செய்தல், இந்த மாதிரி நிறைய பள்ளிகளுக்கு கழிப்பறை கட்டுதல், மினி சுகாதார வளாகம் கட்டுதல், புதிய நாடகரங்கம் கட்டும் பணி, பள்ளிக்கு தளவாட சாமான்கள் வழங்குதல், வீடு கட்டுதல், இத்தனை பணிகள் வந்து வெறும் 2.5 ஆண்டு காலத்தில் நம்ம செய்து முடிச்சிருக்கோம். அதே போல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர். நரேந்திர மோடியின் மக்கள் விரோத ஆட்சிக்கு எதிராக விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, சிறு குறு நடுத்தர தொழில் நடத்துவோருக்கு, இளைஞர்களுக்கு எதிராக இங்க ஒரு ஆட்சி நடக்குது. 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுது. கேஸ் சிலிண்டர் எவ்வளவுக்கு வாங்குறீங்க? அதுக்கு முன்ன எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 1200 ரூபாய்க்கு வாங்குனீங்களா? காங்கிரஸ் திமுக அப்ப ஆட்சியில் இருந்தப்ப எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 410 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்ப 410 ரூபாய்க்கு வாங்குறதுக்கே மானியம் வேற தருவாங்க. இப்ப 1200 ரூபாய்க்கு வர்றதுக்கு மானியம் வருதா? 4 ரூபா வந்தது, 2 ரூபா வந்தது, இப்ப அதையும் காணோம். அப்ப அந்த ஆட்சி மாறணுமா வேண்டாமா? நம்ம 1000 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா, 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா? 500 ரூபாய்க்கு தான் வாங்கணும். அதற்கான தேர்தல் இது. அதே போல நீங்க பெட்ரோல் 60 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது, இன்னைக்கு 100 ரூபாய்க்கு விக்குது. 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை இருக்கு. நம்ம பசங்க பிள்ளைங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஒன்றியத்தில் இருக்கிற நரேந்திர மோடியின் பாஜக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும். அதற்கு உறுதுணையாக இருக்கிற அதிமுகவுக்கு எதிராகவும் நம்ம வாக்களிக்கணும். அந்த மாதிரி ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் 2 ஆண்டு காலம் வந்து கொரோனா வந்திருக்கு. 2 ஆண்டு காலம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை வழங்காமல் நரேந்திர மோடி அரசு எனக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல கூட 500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நம்ம வந்து நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி கொண்டு வந்திருக்கேன். மேம்பாலங்கள் நமக்கு தெரியும், உங்களுக்கு நம்ம வீரராக்கியத்திலேயே பிரச்சனை இருக்கு. தாந்தோணி பிளாக்ல பெரிய மேம்பால பிரச்சனைகள் இல்லைன்னா கூட அதுக்கு மட்டுமே 372 கோடி ரூபாய் கொண்டாந்துருக்கோம். அந்த கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை கல்விக்கு 51% நிதி ஒதுக்கீடு நான் செஞ்சிருக்கேன். இந்தியாலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தது நம்ம நாடாளுமன்ற தொகுதியில தான். ஏறக்குறைய 100 பள்ளிக்கூடங்களை, பாப்பா உங்க பேர் என்ன? மகேஷ் படிக்கிற தம்மாநாயக்கம்பட்டி பள்ளிக்கூடம் உட்பட நம்ம 100 பள்ளிக்கூடங்களை நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டு மாடர்னைஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாம் புத்தகம் படிச்சு வளர்ந்த தலைமுறை. ஆனா நம்ம பிள்ளைங்க பசங்களை செல்போன் பார்த்து வளர்ற தலைமுறை. அப்ப அவங்களுடைய பள்ளிக்கூடத்திலையும் புத்தகங்களுக்கும் கரும்பலகைக்கு பதிலாக என்ன இருக்கணும்? கம்ப்யூட்டர், செல், ஒரு பெரிய சைஸ் செல்போன் இருந்தா தான் அவங்களுடைய மைண்டுக்கு அது அலைன் ஆகும். அதனால நம்ம அந்த மாதிரி பணிகளை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் வந்து நகர்ப்புறங்கள்ல வசதியான வீட்டு பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
அதே வசதிகள் நம்ம பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு ஏற்படுத்தியிருக்கேன். நானே ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். அதனால ஏறக்குறைய வந்து 140 அரசாங்க பள்ளிகளை இந்த 4.5 ஆண்டு காலத்துல நம்ம மேம்படுத்தி இருக்கோம். மீதமுள்ள பணிகளையும் மேம்படுத்துவோம். அதே போல நீங்க ஒரு எம்பி லைஃப் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நான் 4 வருஷம் 2019ல இருந்து 2024 வரைக்கும் 4 ஆண்டு காலம் 9 மாதம் 24 நாட்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக நோட்டிபிகேஷன் வராதுக்கு முன்ன இருந்திருக்கேன். இப்பவும் இருக்கேன். 24/5/2019ல இருந்து 16/3/2024 வரைக்கும் மொத்தம் வந்து 1760 நாட்கள். அந்த 1760 நாட்கள்ல பாராளுமன்ற கூட்டங்களுக்கு 218 நாட்கள் போயிருக்கேன். நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டங்கள் நடக்கும், அதுக்கு 51 நாட்கள் போயிருக்கேன். பயண நாட்கள் 224 நாள் ஆகி இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாடாளுமன்றம் அட்டன் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி வந்து சனி ஞாயிறு தொகுதியில மக்கள் குறை கேட்டு திருப்பி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி சென்னை போய் திங்கக்கிழமை காலையில டெல்லி போவோம். வாரம் தவறாம நான் வந்துட்டு போவேன். அதே மாதிரி தொகுதியில இருந்த நாட்கள் 912 நாட்கள் நம்ம தொகுதியில் இருந்திருக்கோம். நன்றி அறிவிப்பு, மக்கள் சந்திப்பு, அரசு நிகழ்வுகள், நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம், திருமணம், குடமுழுக்கு உள்ளிட்ட நிகழ்வுகள், வீடு. தொகுதிக்கு வெளியில 355 நாட்கள் இருந்திருக்கேன். அதுல சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 டைம் வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க. கட்சி பணி, பொது நிகழ்வுகள், தேர்தல் பணி, இந்திய ஒற்றுமை நடைபயணம். தலைவர் வந்து மக்களுக்காக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தாங்க. அப்ப நானும் நடந்தேன். அந்த மாதிரி கூட்டங்கள். அப்புறம் அடிக்கடி 20 இப்படியே அலைஞ்சா என்ன ஆகும், 20 நாள் 30 நாள் பழுகு போட்டுருது, போய் அரசாங்க ஆஸ்பத்திரியில சேர வேண்டி இருக்குது, கால் வலி அது இதுன்னு. இந்த வேலைகளுக்கு நடுவுல, தனியா கிடையாது, இந்த வேலைகளுக்கு நடுவுல 162 நாட்கள் திருமணம், கோயில், குடமுழுக்கு உள்ளிட்ட சுபகாரியங்களுக்கு போயிருக்கு. சொல்லுங்க, நாள் எங்க இருக்குது இதுல? 233 நாள் ஒவ்வொரு வருஷத்துக்கு இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஏன் என்னால மட்டும் இப்படி செய்ய முடிஞ்சதுன்னா, நம்ம குடும்பம் கிடையாது, குழந்தை கிடையாது, யாரும் கிடையாது. சோ அவங்களுக்காக நம்ம நேரம் செலவிட வேண்டிய தேவையில்லை. அப்புறம் நமக்கு வந்து பிசினஸ் கிடையாது, காசு சம்பாதிக்க வேண்டிய தேவையில்லை. அரசாங்கம் சம்பளம் கொடுக்குதா, அதை வாங்கி இல்லாதவங்க ஒரு 10 பேருக்கு நான் ஓஏபி கொடுக்குறேன். வயசான ஆத்தாக்களுக்கு 10 பேருக்கு ஒரு 10,000 ரூபாய் அங்க கொடுத்துட்டு மிச்ச சம்பளத்தை வாங்கிட்டு பொட்டாட்டு இருக்க வேண்டியது. அதனால நமக்கு பிசினஸ் கிடையாது, தொழில் கிடையாது, காசு சம்பாதிக்கணுங்கிற ஆசையும் கிடையாது, நகை நட்டு போட்டுக்கிற ஆசையும் கிடையாது. அதனால வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுனால நம்மளால இவ்வளவு தூரம் இத்தனை நாட்கள் நம்ம பணியாற்ற முடிஞ்சிருக்குது. இதுவே வந்து ஒரு குடும்பம் இருந்திருந்து அவங்களுக்கு ஒரு தொழில் இருந்து அதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருந்திருந்தா இவ்வளவு நாட்கள் பணியாற்ற முடியாது. அதனால ஒரு சிறப்பாக நான் உங்கள் அன்போடும் ஆதரவோடும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் ஆதரவோடும் பணியாற்றி இருக்கேன். அதனாலதான் எனக்கு தமிழ்நாட்டிலேயே தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விருது கொடுத்திருக்காங்க. அந்த விருது எனக்கானதில்லை, என்னை தேர்தலில் வெற்றி பெற வைத்து தொடர்ந்து 5 ஆண்டு காலம் என்னோடு உழைத்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்குமான விருது. அதை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். மீண்டும் மக்களுக்காக பணியாற்ற இந்த தேர்தலில் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாள் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால நீங்க ஓட்டு போடுறது மட்டுமல்ல, எனக்காக நீங்க எல்லாரும் மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்க. ரொம்ப நன்றி.
தேடி வந்த விவரம் சொல்ல ஏது நேரம்.
தன் நிலையினை வெளியினில் மறைத்தார், பேச்சு கலையினை மேடையில் பொழிந்தார். தன் நிலையினை வெளியினில் மறைத்தார், பேச்சு கலையினை மேடையில் பொழிந்தார். அந்த பேச்சுக்கு நடுவே நண்பரங்கு வரவே கடிதம் அவர் கொடுக்கிறார். நம் கலைஞர் அதை படிக்கிறார்.